கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே இறை மக்கள் ஆகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் அருட்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய வாழ்த்துக்களை, என்னுடைய வாழ்த்துக்களை நாங்கள் மகிழ்ந்து கூறிக்கொள்கிறோம். இந்த நாளிலே இந்த ஊத்துமலை மண்ணிலே கால் பதித்து உங்களுக்காக திருப்பலி நிறைவேற்றுவதிலே நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தோம். அன்புமிக்கவர்களே, இந்த ஊத்துமலை மண்ணுக்கு, இங்கு உள்ள RC நடுநிலை பள்ளிக்கு அருள் தந்தை அருள் அந்தோணி இருக்கின்ற பொழுது நான் பலமுறை வந்திருக்கிறேன். குருப்பட்டம் வாங்கி 24 ஆண்டுகளிலே முதல் முறையாக இங்கு திருப்பலி நிறைவேற்ற இன்றுதான் நான் வந்திருக்கிறேன். எனக்கு அடிக்கடி ஆவல் ஏற்படும், இந்த ஊத்துமலை மண்ணிலே ஒரு திருப்பலி நிறைவேற்ற எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று ஒரு ஆவல் எப்பொழுதும் இருந்ததுண்டு. அந்த ஆவலை அன்பு தம்பி மரிய அருள்நாதன் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த ஊத்துமலை மண் நம்பிக்கை வாழ்க்கையில் மட்டுமல்ல, வரலாற்றிலே ஒரு தொன்மையான மண் என்பதை ஊத்துமலை மண்ணில் பிறந்த நீங்கள் ஒவ்வொருவரும் அறிவீர்கள். ஊத்துமலை ஜமீன் என்றால் ஒரு காலத்திலே ஓஹோ ஆகா என்று விளங்கிய ஒரு ஜமீன். அன்புமிக்கவர்களே, இந்த ஊத்துமலையை பற்றி நிறைய வரலாறு இருக்கிறது. உங்களிலே நிறைய பெரியவர்களுக்கு அது தெரிந்திருக்கலாம். தமிழகத்தை 16ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்திலே விஜயநகர பேரரசர்கள், தெலுங்குக்காரர்கள் முதல் முதலாக ஆட்சியில் அமர்ந்த பொழுது ஏற்கனவே தமிழக மண்ணில் குறுநில மன்னர்களாக இருந்தவர்களை அவர்கள் ஜமீன்தார்களாக மாற்றினார்கள். ஏற்கனவே குறுநில மன்னர்களை அவர்கள் ஜமீன்தார் என்று பெயர் கொடுத்தார்கள். இந்த ஊற்றுமலை ஜமீனானது ஏறக்குறைய 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக, ஏன் 1600 ஆண்டுகளுக்கு முன்பாக அது ஒரு சிற்றரசாக, ஒரு குறுநில மன்னருடைய ஒரு அரசாக இந்த ஊத்துமலை கிராமம் இருந்திருக்கிறது. என்ன வியப்பு என்று சொன்னால், தமிழகத்தினுடைய வரலாற்றிலே முதல் முதலாக அந்நியர்கள், தெலுங்குக்காரர்கள், அவர்களுக்கு முன்பாக கனடாக்காரர்கள் கிபி 4வது நூற்றாண்டிலே முதல் முதலாக தமிழகத்திலே கால் பதித்தார்கள். அவர்களை களப்பிரர்கள் என்று அழைப்பார்கள். அவர்கள் மதுரை பகுதியை முதல் முதலாக வந்து தாக்கிய பொழுது அவர்களை இரண்டே சிற்றரசர்கள் தான் எதிர்த்தார்கள். மதுரையிலிருந்து ஆரல்வாய் மொழி வரை 72 குறுநில மன்னர்கள் இருந்தார்கள். அதிலே நம்முடைய ஊத்துமலையும் ஒரு சிற்றரசு.
ஊத்துமலை சிற்றரசரும் சேத்தூர் சிற்றரசரும் சேர்ந்து அந்த களப்பிரர்களோடு அவர்கள் சண்டையிட்டு அந்நியர்கள் எங்கள் நாட்டிற்கு நுழையக்கூடாது என்று அவர்கள் ஏறக்குறைய 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்நியர் ஆட்சிக்கு நம்முடைய ஊரிலிருந்து எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. அத்தகைய ஒரு மகத்துவமான ஒரு வரலாறை கொண்டது இந்த ஊத்துமலை கிராமம். அன்புமிக்கவர்களே, வரலாற்றில் மட்டுமல்ல நம்பிக்கை வாழ்க்கையிலும் நம்முடைய ஊத்துமலை கிராமம் மிகவும் சிறந்து விளங்குகிறது. அதை இந்த நாளிலே நான் மிகவும் கண்ணார நாங்கள் கண்டுகொண்டோம். இந்த ஆலயத்திற்குள் நுழைந்ததிலிருந்து இந்த ஆலயத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு கட்டிடங்களும், இந்த ஆலயமும், ஆலயத்தில் உள்ள உட்பகுதியும், ஆலயத்தில் இப்பொழுது நடந்தேறிய இந்த வழிபாடுகளும் நாகரிகமான வழிபாடுகளாக, மேன்மை பெற்ற வழிபாடுகளாக அமைந்திருப்பது கண்டு மெய்யாகவே நாங்கள் பூரித்து போனோம். இந்த பங்கினுடைய செயல்பாடுகளை அருட்தந்தை அருள் மரியநாதன் வந்த பிறகுதான் நாங்கள் அனைவருமே அறிந்து கொண்டிருக்கிறோம். தந்தை அவர்கள் இந்த பங்கிலே நடைபெறுகின்ற எல்லா செயல்பாடுகளையும் பாளையங்கோட்டை மறைமாவட்ட குருக்களுக்கான கட்சவி அஞ்சல் குடும்பத்திலே எப்பொழுதும் பகிர்வார்கள். இங்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். அப்பொழுதுதான் இந்த ஊத்துமலை பங்கினுடைய அருமைகள், பெருமைகள், இந்த மக்களினுடைய நம்பிக்கையினுடைய வேகம், இந்த மக்களினுடைய நம்பிக்கையினுடைய ஆழம் அனைத்தையும் நாங்கள் அறிந்து கொண்டோம். எனவே மெய்யாகவே இந்த நாளிலே உங்களை சந்தித்ததிலே, உங்களோடு சேர்ந்து இறைவனுக்கு நன்றி கூறியதிலே மெய்யாகவே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அன்புமிக்கவர்களை, உங்களை வாழ்த்துகிறோம். மீண்டும் உங்களை சந்திக்க நாங்கள் எப்பொழுதும் ஆவல் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே உங்களை சந்திக்க, உங்களுக்காக இந்த நற்கருணை பலி நிறைவேற்ற அழைப்பு விடுத்தவர் அன்பு தம்பி மரிய அருள்நாதன் அவர்கள். அவர்கள் அழைக்கவில்லை என்றால் நாங்கள் இங்கு வந்திருக்க முடியாது. தந்தை அவர்களை நான் மிக நன்கு அறிவேன். அவருடைய பெற்றோரை நான் நன்கு அறிவேன். பேட்டை பங்கிலே 2003வது ஆண்டிலே பங்கு தந்தை, உதவி பங்கு தந்தையாக இருந்த பொழுது அருட்தந்தை மரியநாதனுடைய பெற்றோர் எனக்கு மிகவும் அறிமுகமானார்கள். அந்த சமயத்திலே தந்தை அவர்கள் பள்ளி கல்வி படித்து கொண்டிருந்தார்கள். அந்த நாள் முதல் அவருடைய குறுமட வாழ்க்கை, அவருடைய பங்கு அனுபவம் அனைத்தையும் நன்கு அறிவேன். என்னோடு நல்ல முறையிலே மனம் விட்டு பேசக்கூடிய நல்லதொரு தம்பி அவர்கள்.
சங்கர் நகர் பங்கு தந்தையாக இருக்கின்ற பொழுது அவர் பணியாற்றிய விதத்தை நன்கு அறிவேன். தந்தை அவர்களை நாலாங்கட்டளை பங்கிற்கு நான் வந்து 5 ஆண்டுகள் முடிய போகிறது. அந்த 5 ஆண்டுகளிலே அனைத்து ஆண்டுகளிலும் தந்தை அவர்களை அழைத்தேன். அவர்கள் வந்து அவர்கள் மறையுரை ஆற்றியதை இன்னும் எங்களுடைய பங்கு மக்கள் மனதில் வைத்திருக்கிறார்கள். மிகவும் அருமையான ஒரு தந்தை. அவர்களோடு நான் அலைபேசியில் தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் நிறைய நேரங்கள் பேசிக் கொண்டிருப்பேன். அப்பொழுது அவர் மனதிலே ஆழமாக இருக்கின்ற ஒரே ஒரு சிந்தனை, அது கடவுளுக்கு நன்றி கூறக்கூடிய உண்டு. அவர் அடிக்கடி சொல்லுவார், அண்ணாச்சி, நான் என் பங்கு மக்களை அன்பு செய்கிறேன் என்று சொல்வார். அதுதான் ஒரு பங்கு தந்தைக்கு தேவையான ஒன்று. பங்கு தந்தை தன்னுடைய மக்களை அன்பு செய்து விட்டால் போதும், எல்லாம் வந்துவிடும். அத்தகைய ஒரு மேலான குணம் அது யாருக்கும் வாய்க்காது. அடிக்கடி அவருடைய மனதிலிருந்து, அவருடைய இதயத்தினுடைய ஆழத்திலிருந்து இதுதான் வரும். என்னுடைய பங்கு மக்களை நான் அன்பு செய்கிறேன் அண்ணாச்சி என்று சொல்வார். எனவே உங்களை அன்பு செய்கிறார், உங்களுக்காக நிறைய முயற்சிகள் எடுக்கிறார். எனவே இந்த நாளிலே அவரை நான் வாழ்த்துகிறேன், அவருக்கு நன்றி கூறுகிறேன். அவருடைய பணி இந்த பங்கிலே நல்ல முறையில் நடக்க அவருக்காகவும் உங்களுக்காகவும் ஜெபிக்கின்றேன். இந்த நாளிலே அருட்தந்தை பிரான்சிஸ் அவர்களோடு இணைந்து நற்கருணை பணியாற்றுவதிலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. தந்தை அவர்களும் நானும் 1992 முதல் இன்று வரை அருள் வாழ்விலே துறவற வாழ்விலே கைகோர்த்து பயணித்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு அருட்தந்தை மரியநாதனினுடைய தாழ்ச்சி என்றால், அருட்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அவர்களுடைய உடன் பிறந்த பிரான்சிஸினுடைய அண்ணன் அருட்தந்தை மரியநாதனுடைய அப்பாவும் அருட்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் உடன்பிறப்புகள். எனவே அவர் அதை கூட வெளிப்படுத்தாமல் தாழ்ச்சியோடு இருக்கின்ற ஒரு அந்த செயலை பார்க்கின்ற பொழுது இந்த குருத்துவம் எவ்வளவு மேன்மையானது என்பதை அவர்கள் இருவரும் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்திலே நம்முடைய பாதுகாவலர் புனித நற்செய்தியாளர் யோவானுக்கு நன்றி செலுத்துவோம். யோவானினுடைய அருள் காவலிலே நம்முடைய ஊத்துமலை மண் சிறந்து விளங்குவதாக. இந்த ஊத்துமலை மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இறை மக்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் சகல வளத்துடன் மகிழ்ச்சியோடு இறை பக்தியில் இறை இயேசுநாதருடைய விழுமியங்களை வாழ்ந்து காட்ட உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி.